எரிமலை என்னைக்குடா அழுது இருக்கு? அதனாலதான் எனக்கு பதில் அவனை அழுக சொன்னேன்.
நீங்கள் வந்து நான் எந்த ஸ்டோரியோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நேற்று வந்து ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படத்தோட ஸ்டோரியோட ரிவ்யூ தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபன்னாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை வச்சு நிறையா ரோஸ்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து நான் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டோட ஒரு இந்த படத்தை வந்து தாக்கணுன்ற நோக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணவே கிடையாது. நம்ம வந்து எல்லாரும் ஒரு ஃபன்னாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த ஸ்டோரியை வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த படத்தோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த படத்துலேருந்து ரீமேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் என்ற படத்தோட ஸ்டோரியோட ரீமேக் தாங்க இந்த படம். இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காதலன் காதலி இருக்காங்க. அந்த காதலன் காதலி வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கு வந்து எந்த ஒரு புரிதலும் ஏற்படாமல் போயிருது. அப்படி எந்த ஒரு புரிதலும் ஏற்படாத போது ரெண்டு பேத்துக்கு வந்து என்ன பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணவனை விட்டு மனைவி எப்படி வந்து கடத்தப்படுறாங்க, கடத்தப்பட்ட மனைவி வந்து ஹீரோ எப்படி காப்பாற்றுறாரு அப்படின்றது தான் அந்த ஸ்டோரியோட மைய கருத்து.
கங்கி மங்கி அடங்கோ.
இந்த கதை வந்து அடுத்தது எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காரில் வந்து கணவனும் மனைவியும் சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க. அப்படி சூப்பர் மார்க்கெட் போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வில்லத்தனமான ரெண்டு ஆளுங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. அந்த வில்லத்தனமான ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுனையும் ரெஜினாவும் மீட் பண்ணுறாங்க. அப்படி ரெண்டு பேர்த்தையும் மீட் பண்ணும்போது ரெண்டு பேத்துக்கும் நல்ல பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்பட்ட பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், த்ரிஷா வந்து ரெஜினா கிட்ட கடத்த சொல்கிறாங்க. கடத்த சொன்ன பின்னாடி த்ரிஷா வந்து எப்படி கடத்தப்படுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதையோட ஹீரோ வந்து எப்படி இந்த வில்லன் கிட்ட வந்து மாட்டினாரு அப்படின்றது தான் அடுத்த மூவ்.
இல்லடா, சீன் நல்லா இருக்குது, பட் ரொம்ப பழசா இருக்குதேடா. ஏதாவது புதுசா யூத்தா சீன் சொல்லுங்களேன்.
அடுத்தது அந்த ஸ்டோரி வந்து எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேருந்து கார்லேருந்து வெளியே வராங்க. அப்படி வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கார் வந்து பாதி வழியில் பிரேக் டவுன் ஆகுது.
என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
அப்படி பிரேக் டவுன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜினா கேசன்ட்ராவும் ஒரு ட்ரக்கில் வராங்க.
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
அப்படி ட்ரக்கில் வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுக்கோங்களேன், கதையோட ஹீரோ வந்து அவரோட மனைவியை வந்து அந்த ட்ரக்கில் ஏற்றி விடுறாரு. ஏற்றி விட்ட பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் ட்ரக் வந்து மூவ் ஆயிருது. மூவ் ஆன பின்னாடி அவரோட காரை வந்து சரி பண்ணிட்டு திரும்ப அவங்க மனைவியை வந்து கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் அவங்க மனைவியை வந்து கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு.
பைக் எடுத்துட்டு போய் அவளை காப்பாத்துற, உயிரை காப்பாத்தணும் மேல அவளுக்கு உடனே லவ் ஸ்டார்ட் ஆயிரும். ஓகே.
அவருடைய மனைவியை வந்து கடத்தப்பட்ட பின்னாடி அவருக்கு வந்து என்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து எப்படி சால்வ் பண்ணாரு, கடத்தப்பட்ட இடத்துல இருந்து அவருடைய மனைவி வந்து எப்படி காப்பாற்றினாரு அப்படின்றது தான் அந்த ஸ்டோரியோட அடுத்த மைய கருத்து.
மேல உசிரியை வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க. நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க.
அடுத்ததான் அந்த கதை வந்து எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடத்தப்பட்ட மனைவியை வந்து விடாம தேடுறாருங்க. அதாங்க இந்த படத்தோட விடாமுயற்சி. அப்படி விடாம தேடும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆராவை வந்து மீட் பண்ணுறாரு. அந்த ஆரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லங்க. ஆரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அப்படி மீட் பண்ணும்போது அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனைவியை வந்து நான் காப்பாற்று சாரி விடுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த அமௌண்ட்டை வந்து எனக்கு கொடுத்தா மட்டும்தான் உங்கள் மனைவியை வந்து உயிரோட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அப்படி மிரட்டும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் போயிட்டு பேங்க்கில் போயிட்டு 8 கோடி ரூபா அமௌண்ட்டை வந்து எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்த பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கதையோட ஹீரோ வந்து அடித்து காரில் தூக்கி போட்டு காரை எடுத்துகிட்டு போகிறாங்க.
மேட்டர் நமக்குள்ளேயே கான்ஃபிடென்ஷியலா சீக்கிரட்டா இருக்கணும், புரியுதா? மீறி வெளியே போச்சுமா உன் காலில் விழ வேண்டியது இருக்கும்.
அப்படி எடுத்துகிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஹீரோ வந்து பேங்க்கில் அமௌண்ட் எடுக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை வந்து அவர் கையில் வந்து சொறி வச்சுக்கிறாரு. சொறி வச்சுட்டு பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ரெஜினா வந்து நம்ம தலையை வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க. அடிச்சு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தலை வந்து ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்காரு.
எந்த டைரக்ஷன்ல வேணாலும் என்னை அட்டாக் பண்ணு, அதை எப்படி தடுக்கிறீங்கிற மட்டும் வாட்ச் பண்ணுங்க.
அடி வாங்கிட்டே இருக்காரு. கடைசியில் ஒரு அடி கூட அடிக்க மாட்டார். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெஜினா கேஸ்ட்ரா வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ரெஜினா கேசன்ட்ரா வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க.
Memory loss patient. First time இவன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எப்படி இருந்தான் தெரியுமா?
ஸ்பெஷலிஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டல் ஹெல்த் மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட மாதிரி இருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கண் பார்வையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்கள வந்து சாவடிச்சிருவாங்க. அப்படி சாவடிக்கும் போது ரெண்டு பேத்துக்கு வந்து பழக்கம் ஏற்படுது. அது வந்து காதலாக மாறுது. காதலாக மாறின பின்னாடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ த்ரிஷா வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து மீட் பண்ணும்போது ரெண்டு பேரும் பிளான் போகிறாங்க. பிளான் போட்டு
பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான், பிளான் பண்ணி பண்ணணும்.
பிளான் போட்டதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், த்ரிஷா வந்து ரெஜினா கிட்ட வந்து தன்னை கடத்த சொல்கிறதா சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது ரெஜினா வந்து அந்த பிளானை வச்சு த்ரிஷாவை கடத்துவாங்க. கடத்தின பின்னாடி அந்த பிளாஷ்பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா கதையோட ஹீரோ கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏற்க மறுப்பார். ஏற்க மறுத்த பின்னாடி ரெஜினா வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. அந்த கோரிக்கை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மணி கொடுத்தா உன்னோட மனைவியை கொன்னுட்டு உன்னை உயிரோட விடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்
மேட்டர் நமக்குள்ளேயே கான்ஃபிடென்ஷியலா சீக்கிரட்டா இருக்கணும், புரியுது?
சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கதையோட ஹீரோ வந்து அதை வந்து ஏற்க மறுக்கிறாரு.
நான் கூட ஒரு காலத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
ஏற்க மறுத்த பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கிங் அர்ஜுனும் ரெஜினாவும் சேர்ந்து அவங்களுடைய அடியால வச்சு பயங்கரமாக அடிச்சு போட்டுறாங்க.
உன்னை பார்த்ததுக்கு பின்னாலதான் எனக்கு பைத்தியமே.
கதையோட ஹீரோ வந்து அடிச்சு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரா வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய காரில் வந்து கதையோட ஹீரோவை வந்து கூட்டிகிட்டு போறாரு. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி வந்து மறைச்சி வச்சிருக்காரு. அந்த கத்தியை வச்சு அவருடைய கையை வந்து கட்டி வச்சிருந்த கையை வந்து அறுத்துறாரு. அறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டந்தோட்டமாக அவங்களுடைய வில்லனுங்களெல்லாம் கிழிச்சு போறாரு. கிழிச்சு போட்ட பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கடத்தப்பட்ட மனைவி இருக்கிற இடத்த வந்து தேடுறாரு. தேடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கடைசியில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கெமிக்கல் வந்து ரெஜினா மேலே படும். ரெஜினா மேலே பட்டவொடனே அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெஜினா வந்து இறந்துடுறாங்க. இறந்த பின்னாடி ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கு வந்து நிறைய கோவம் வரும். கோவம் வந்த பின்னாடி ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போடுறாங்க. சண்டை போட்ட பின்னாடி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன்,
நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து.
ஒண்ணுக்கு வேணா அடிக்கலாம்டா, வேற ஒண்ணு நாம பண்ண முடியாது.
வழக்கம் போல எல்லா சினிமாவிலும் வர மாதிரி கதையோட ஹீரோவும் வில்லனும் அடிச்சுக்கும் போது வில்லன் வந்து இறந்துறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஜெயிச்சிடறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷாவை தேடி தேடி கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச பின்னாடி வீட்டுக்கு கூட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பயங்கரமாக லவ் கிரியேட் ஆகுது. இதுதாங்க அந்த படத்தோட ஸ்டோரி.
அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு ரொம்ப கிளாமரா இருக்காளே டார்லிங்.
இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளே, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிளேஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட் படத்தில் வந்து எப்படி நல்ல பிளேஸ் வந்து சூஸ் பண்ணி படம் எடுப்பாங்களோ அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எடிட்டிங். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மியூசிக் பேக்ரவுண்ட் வந்து ஆவரேஜாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்போட அந்த படம் வந்து பார்க்க போவீங்க. ஆனால் அந்த உங்களோட எதிர்பார்ப்பை வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யறதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது. ஒரு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நார்மலாக ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி எப்படி எடுப்பாங்களோ ஒரு சாதாரணமாக அந்த லெவலில் தான் இருக்குது. படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் வந்து சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. இந்த மூவியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் வந்து பார்க்கலாம். இந்த மூவி வந்து பார்த்தா அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 1080 பிக்சல் இல்லை ஒரு 720, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4Kவில் வந்து நான் டவுன்லோட் பண்ணி பார்த்துப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பார்த்துக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். இந்த மூவிக்கு நம்ம தர ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு வந்து 6.5 ரேட்டிங் கொடுக்கலாங்க.
எண்டு கார்டு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.